வணக்கம் நான் டாக்டர் ராமநாதன் இந்த எனக்கு ஒரு ரெண்டு மூணு அட்வைஸ் வந்தது அதாவது வந்து நேட்டு பெட்டில் இருந்தபடி லைவ் போட்டதுன்னு சொல்லி பெட்ஷீட்டால் பொறுத்தபடி லைவ் போட்டேன்னு சொல்லி அதை விட சொல்லுதுன்னா நான் ப்ரொஃபஷனலாக இல்லைன்னு சொல்லி அதாவது ஒரு டாக்டராக இருந்தாலும் ப்ரொஃபஷனலாக இல்லாமல் வந்து வீடியோ போட்டு கொண்டிருக்கேன் சொல்லி ஓகே எனக்கும் அது நல்ல ப்ரொஃபஷனலாக கதைக்க விருப்பம் நானும் ப்ரொஃபஷ்னலாக கதைப்பேன் நல்ல அண்ட் ப்ரொஃபஷனலி ஒரு டாக்டர் ஒரு ப்ரொஜெக்ட் மேனேஜர் ஒரு பிஎம்பி ஒரு லோகிய நீங்கள் ஒரு ஆச்சை நீங்கள் என்ன பண்ணணும்னா சொல்லி போகலாம் ஒரு ஆர்டிஸ்ட் ஒரு நல்ல அப்பா பட் யூ வட் எவர் த வே யூ வாண்ட் கால் மீ ஐ கேன் ட்ராக் டூ இன் அ ப்ரொஃபஷனல் வே லைக் யூனோ எதுக்கு நடிப்பானுன்றது தானே எந்த கேள்வி இதுக்கு நாங்கள் நடிக்க வேணும் அதாவது நாங்கள் யூனோ சம்டைம்ஸ் வென் ஐ கோ தமிழில் சொல்கிறோம்

அந்த முரளி அந்த தானே வேறு பற்றி தான் நான் கதைக்கிறேன் சரிதானே எங்களுடைய ஐயா முரளிவள்ளிபுரணா தானு எங்கள்ட்ட பெரியவங்க டப்படின்னு இந்த துண்டை மட்டும் போட்டு வழியால் வேரியா போட்டுருவாங்க எங்களோட சொல்லி தவக்கோட இருக்கிறார் அவர் வந்து கொம்யூனிட்டி மெடிசன் சமூக ஊடகம் படித்தவரால் அவர் நான் சம்பந்தமாக எல்லாம் எழுதியிருந்தார் அவர் எழுதினா பிறகு திருப்பி அடிவாடுன்னு சொல்லி நீ அடித்தா பிறகு திருப்பி அடிக்கிறதில் ஒரு புலையும் இல்லை நினைக்கிறேன் இல்லையோ சரியா அவர் வந்து கை காய் கேட்கப்படுதாங்க ஏன்னா டாக்டர் இப்போ இந்த வீட்டை போய் சாப்பிடுக்க சோறு பழைய புட்டு மிச்சம் இடியப்பமாக எல்லாத்தையும் அப்படியே கொள்ளாச்சி போட்டு அந்த அப்படி அடிக்கிறது பட் வெளியில் வழியில் ஹலோ டாக்டர் ஏண்டா நடிக்கிறீங்க நான் வந்து வாழ்க்கையில் நடிக்க மாட்டேன் நான் ப்ராக்டிக்கலான ஆள் நான் எப்படி இருக்கிறேனோ அதே மாதிரி தான் இருப்பேன் எனக்கு அப்படி நடிக்க தேவையும் இல்லை எனக்கு வடிவாக சொல்கிறேனால் இப்போ கெனவேர் கால் பண்ணி நீ வந்து பைன் போத்தரோடு போட்டிருக்காயின்னு சொல்லி உண்மையாகவே நான் பயன் குடிக்கிறேன் கடவுள் அறிய நான் உண்மையாக வயன் அன்ல சதவை எங்கேயாவது போய் ஒன்றும் இல்லாமல் இருக்கிற நேரங்களில் பயன் குடித்தாலேயே சத்தியமாக நான் பயன் குடிக்கிறேன் அதோடு எங்கள்கிட்ட கொலிஜ் காலேஜ் ஆஃப் மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ் சொல்லி எங்களோட கொலேஜில் நடக்கிற பாட்டி இரவு பாட்டியில் கூட நான் குடிக்கிறேன் இல்லை அதுக்கு வந்து ஒரு முறை நாங்கள் ஃபஸ்ட் இயரில் இருக்கிறக்குள்ள எங்களை தான் அரேஞ்ச் பண்ணி கூப்பிட்டது எங்கள் பாமினி அக்கா தர்ஷன் எல்லாரும் பார்த்து கொண்டு போய் நினைக்கிறேன் அப்போ வி வேண்ட் என்ஹெச்எஸ் சார் அண்ட் தென் அதுக்கு பிறகு அவங்க கேட்டாங்க ஸோ பார் யார் எடுத்து நடத்துறது அதாவது பார் எடுத்து நடத்துறேன்னு சொன்னால் வளமே என்ன நடக்குதுன்னு சொன்னால் இந்த கொலிஸ் ஸ்டேஷனில் எல்லோரும் ஒரு ஃபர்ஸ்ட் ரவுண்ட் சோட்டெண்டு வருன பிறகு முழு சாமானும் அதாவது போத்திரெல்லாம் ஓடிடும் நடந்து காலில் நடந்து ஓடிடும் ஒரு ஐம்பது போத்தில் ஒன்று வரமெண்ட்டு பைங்குவேன் எனக்கு கவலை இருந்தால் எனக்கு அதை திருப்பி செய்கிறான் போயிட்டு நான் அர்ப்பின் விட்டுருவேன் இட்ஸ் ஓகே அப்போ என்னட்டு தான் அதை பொறுப்பாக தரவங்கள் நீதான் தான் எங்களோட பாமேன் சொல்லி எனக்கு அந்த அளவுக்கு எனக்கு ஒரு நம்பிக்கையே வச்சுருந்தது அதாவது நான் போத்தில் களைவெடுக்க மாட்டேன் போத்தில் கொண்டே வீட்டை சேர்க்க இண்டை வரைக்கும் ராசா நான் நினைச்சிருந்தால் போத்தில் எடுத்துக்கொண்டே வீட்டை குடிச்சிருக்கலாம் ஈவன் எனக்கு குடிக்க தெரிஞ்சும் நான் எல்லோரையுமே குடிக்க சொல்லி போட்டு எல்லாருமே பாட்டியில் குடிக்க சொல்லி ஹோட்டலில் நடக்கிறது எல்லோரையுமே குடிக்க சொல்லி போட்டு நான் எல்லாருக்கும் விட்டு கொடுக்குறது ஃபேமஸான ஒரு ஃபோட்டோ ஒன்று இருக்குது நான் தான் போகிறேன் ஸோ அப்படி ஒருத்தர் இருந்த ஒருத்தனை நீங்கள் இப்போ கடைசியாக இந்த நம்மைக்கு போனதுட்டிங்க நினைக்கிறேன் கவலையாக கிடைக்குது என்னன்னா ஐ ஆம் வெரி ப்ராக்டிக்கல் உங்களுக்கு அது பிடிக்கிறேன்னு சொன்னால் நான் அதை மாற்றி கூட்டிருப்பேன் ப்ரொஃபஷனலான வந்து நான் ஒரு ஃபோரமோனில் கதை கேட்க ஐ கேன் பி வெரி ப்ரொஃபஷனல் லைக் யூனோ ஆனால் நாங்கள் சாதாரணமாக கதை கேட்கல சிவான் என்ற பெட்டி கடையில் நூறு கிராம் மிக்சரை வண்டி அந்த மிக்சர் கோனுண்டு அடியால் ஓட்டியை போட்டு ஏவன் ஐஸ்கிரீமு மேலாலையும் குடித்து கீழாலையும் சாப்பிட்டு கொண்டு தான் என்னங்க என்ன இந்த பூக்கைய கையில வண்டி சாப்பிட்டு சுவரில் வண்டி தேய்க்கிறார்கள் தானே நாங்கள் வீ வெரி ப்ராக்டிக்கல் வை ஐ டு டூ இட் என்ன ஏன் அதை செய்யணும்னு நினைக்கிறேன்னு சொன்னா யூ கோ இன்சைட் தான் நீங்கள் மக்களோட மக்களாகலாம் எங்களுடைய அமைச்சர் மாதிரி சந்திக்கணும் எங்களுடைய எம்பி மாதிரி சந்திக்கணுமென்னு சொன்னால் ஆறு மாதத்துக்கு முன்னே வாய்ப்பு எடுக்கும் நான் நீங்கள் விரும்பி ஒரு அமைச்சர் பதவிக்கோ அல்லது ஒரு எம்பி பதவிக்கோ வந்தால் ஒவ்வொரு நாளும் ஒரு இருபது நிமிஷம் யூடியூபர்ஸுக்கு ஸ்பெஷல் வீடியோ அவன்தானே அவனும் ஏதாவது சாப்பிடு விடைக்கத்தானே விடணும் எவ்ரிபடி ஷூட் ஏன் ஈவன் இஃப் ஐ டை நான் எந்த உடம்பை பேராதனை வைத்தியசாலைக்கு வந்து என்னுடைய உடம்பை ஃபுல்லாக எடுக்க சொல்லி எழுதி கொடுத்துருக்கிறேன் நீங்கள் பேராதனை வைத்தியசாலையில் போய் பிளானிங் யூனிட்டில் உங்களுடைய டவுட் என்றால் கேட்டு பார்க்கலாம் மிஸ் என்ற சிங்கள பிள்ளையரால் இருக்கிறார் அவ தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டாங்க அந்த பேராதனை வைத்தியசாலை இறந்தபின் தானம் என்று சொல்லி முதன் முதலாக எங்களுடைய பேராதனை வைத்தியசாலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூன் ஜூலை மாத பகுதியிலே வைத்தியர் அர்ஜுன ஜல சார் அவர்களுடைய இதில் பிறந்த பின் அவயவங்கள் தானம் என்ற விஷயத்தில் வந்து ஃபஸ்ட்டாக பேர் அதனை தான் கொண்டு வந்திருந்தது அதாவது நாங்கள் நாங்கள் உதாரணத்துக்கு நான் ஆக்சிடென்ட் பட்டு இந்த பிரெயின் டெத் ஆகிட்டா இந்த ஹார்ட் இருக்கும் இந்த லிவர் இருக்கும் இந்த கிட்னி இருக்கும் இந்த ரெட்டினா இருக்கும் அதே இல்லை இந்த என்னுடைய கண்கள் இருக்கும் அவரை எல்லாம் எல்லாம் என்ன என்னுடைய உடம்பை எரிக்க வேண்டாம் நான் இறந்தால் ஆக்சிடென்ட் பட்டு இந்த பிரெயின் டெத் வந்தால் அல்ல ஹார்ட் டெத் வந்தால் என்னுடைய உடம்பின் அவயவங்களை வெட்டி அது தேவைப்படுவர்களுக்கு பொறுத்துவதற்கு நான் ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூன் ஜூலை ஆகஸ்ட் மாதங்களில் உங்களுக்கு டவுட் என்றால் பேரதினை வைத்தியசாலையினுடைய பிளானிங் யூனிட்டுக்கு கால் பண்ணி மிரோ நிரோஷாமி சென்றவாழ் இருக்கிறேன் இங்கிலீஷ்லையும் கேட்டு பார்க்கலாம் இன்னொரு டாக்டர் வாழ் இருக்கிறா அவட பேரும் ஞாபகம் இல்லை அவர் தான் ஃபர்ஸ்ட் ஃபஸ்ட்டாக அந்த இனிஷியேட்டிவை கொண்டு வரைக்கில்ல அந்த ஃபோம் இருக்குது தானே அப்ளிகேஷன் ஃபோம் அதை அடிக்கிறதுக்கு எங்கள் கட யூனிட்டு தான் வந்துவேன் நாங்கள் தான் ஃபோட்டோ கோப்பி அடிச்சு கொடுக்குறோம் அப்போ நான் கண்ணு மிஸ் உத நாங்கள் வந்து டெத்து வந்த பிறகு டொனேஷன் பண்ணுறதுக்குரிய அந்த ஆறாவது விரும்பினா தரலாம்டா ஃபர்ஸ்ட் ஃபோமை ஃபோட்டோ காப்பி அடித்து கொடுத்துட்டு அதில் ராமநாதன் அடிச்சுனாலும் சைன் பண்ணி கொடுத்து நான் நான் இப்போவோ எட்டு உடம்பை பேராதனையை கொடுத்துருவேன் இருந்து இந்த உடம்புல இருந்து நாளைக்கு நீங்கள் என்ன சுட்டாலும் தலையில் சுடுங்கோ பிரெயின் டெத் ஆயிரும் எல்லோரும் சொல்லி கொண்டிருக்கணும் அப்படி சொல்லாத சொல்லாது என்று ஏனென்றால் அப்படியே இருந்தால் கூட நான் எந்த உடம்பு பேரதனை வைத்தியசாலை வந்து எடுத்துகொண்டு போய்ட்டேன் நீங்கள் விரும்பியோ விரும்பாமலோ அவங்கள வந்து வேண்டுகோள் போயிடுவாங்க என்னால் என்னால் இந்த உடம்பு அவயவங்களால் இன்னும் ஒரு பத்து பேர் கிட்னி இருக்கிற இல்லாத ஒரு இளம் பிள்ளை உண்டு ஒரு ஆம்பளை பிள்ளை உண்டு அல்லது வந்து கண் தெரியாத ஒரு போகும் என்னுடைய இதயமாக எடுக்கப்பட்டான் எனக்கு தெரியாது ஹார்ட் டிரான்ஸ்லான்ட் செய்யிறாச லிவர் ஆளுக்கு போகும் எடுக்கக்கூடிய எல்லாம் போட்டு மிச்சம் முடிப்பதை மெடிக்கல் ஃபேக்கல்டிக்கு படிப்பதற்காக நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எழுதி கொடுத்துட்டேன் இதையும் உங்களால் ஒரு அரசியல்வாதியால் துணிந்து அதை எழுதி கொடுக்க முடியும் என்றால் தயவு செய்து எழுதி கொடுக்கவும் யாரோராள் போட்டிருந்தாலும் ஐயாவுக்கு வந்து பார் இருக்கான்னு உங்களுக்கு தெரிய சரி பார் இல்லையென்றே வச்சு கொள்வோமே இளம் பொடியலுக்கு ஐயாமர் இந்த வயசு போனால் ஐயா மார் இளம் பொடியல்னு எதிர்காது சொல்கிறதாலே என்ன குடு அடிக்கிறாங்களோ மோட்டர் சைக்கிள் ஓடுத்துறாங்க ஆர்டிஏ கூடுது ஆக்சிடெண்ட் கூடுதுண்டு நாங்கள் இது வரைக்கும் பொடியலுக்கு என்ன செஞ்சுருக்கிறோம் ஸ்கூலில் படிக்கிறாங்க தான் ஜெஃப்னா எந்த வந்து நூறுக்கு மேலே த்ரீயே வருது இல்லைன்னு சொல்லலை அந்த படிக்காமல் ஒரு கொஞ்சம் பேர் ரோட்டில் நிற்கிறாங்க அதான் என்ன செஞ்சுருக்குறேன்னாங்க நான் கதைப்பம் மற்றது அந்த ஒரு அந்த வீடியோ வந்து போராளிகள் சம்மந்தமான ஒரு வீடியோண்ட அண்ணாவரால் போட்டிருந்தவர் எனக்கு அதை பார்க்க சரியான கவலையாக இருந்தது என்னுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே நான் அரசியல் போகிறேன்னு சொல்லிடுறேன்னு உங்களுக்கு ஸோ நான் தான் நான் வந்து சில பேர் என்ன கொண்டு வந்தவன் என்ன திடீர்னு நீ அரசியலுக்கே போக மாட்டேன் நீங்கள் என்ன செஞ்சிட்டிங்க அதாவது நானுங்கள்ட்ட நான் கேஷுவலாக தான் இந்த இன்டர்வியூஸ் பட் இஃப் யூ வாண்ட் டு சி மீன் இந்த ப்ரொபர் இன்டர்வியூ யூ கேன் சி மின் அ ப்ரொபவே கன பல தரப்பட்டாக்கள் கன பேர் அட்வைஸ் பண்ணாங்க ஐ லைக் இட் எனக்கு எல்லோருடைய அட்வைஸையுமே எனக்கு கேட்குறது விருப்பம் கேட்குறது விருப்பம் ஆனால் அதன்படி நான் செய்கிறேன் ஏன்னாடா நான் சொல்கிறதே நான் கேட்குற வழக்கம் எனக்கு இல்லை ஓகே தேங்க்யூ ஸோ மச் நான் கிளம்பிடம் கதைக்கல உங்களுக்கு டைமே வேஸ்ட் ஆகுறேன்னு நினைக்கிறேன் ஆனால் இப்போ போட்ட உடனே ஆயிரம் பேர் ரெண்டு லைவுக்கு வாரியிறேன்னு சொன்னால் சம்திங் இஸ் தியா நாங்கள் நாளைக்கு யாழ்ப்பாணத்தில் சந்திப்போம் முக்கியமான ஊடகங்கள் வந்து என்னோட கேட்டிருக்கணும் அவக அவர்களுக்கு வந்து நான் சொல்லக்கூடியது ஏழு மண்டால் இந்த கரப்பான் பூட்டிகளை பிடித்து கொண்டு வரவு நாங்கள் அடிப்போம் எந்த அமைச்சரையோ எந்த அரசியல்வாதியோ கொண்டு ஒரு பப்ளிக் டிபேட்டுக்கு சம்மந்தப்பட்ட ஃபேஸ்புக்கில் கூடறேன் தானே கொஞ்சம் பேர் அவையாவது கூட்டிடு அந்த பக்கம் பண்டிகை கூட்டத்தையே கொண்டு விடுங்கடா இந்த பக்கம் சிங்கிள் சிங்கி சிங்கிளாகவே நிற்கிறேன் நான் சரிதானே அங்கால ஒரு இருபது பேரை கூட்டிட்டு வாங்கோ உங்கள் பக்கம் நான் எந்த ஊடகம் ஐபிசிக்கு திருப்பியும் சலேஞ்ச் பண்ணுறேன் ஏழு மண்டால் சத்தியமுர்த்தி ஐயா கூட்டின்னு வாங்கோ ஏழு மண்டால் கேதீஸ்வரன் ஐயா கூட்டின்னு வாங்கோ ஏழு மண்டால் யாராவது ஒரு ஆள் யார் இருந்த பிரச்சனை இன்னமோ என்னமோ கூட்டிட்டு வாங்கோ நான் கதைப்பா யார் விடுறது யார் தோற்கறதுன்ட்டு பார்ப்போம் எனக்கு ப்ரொபஷனலாகவும் கதைக்க தெரியும் சாதாரணமாக ஷேர்ட்டை மடித்து விட்டுட்டு சப்பாத்தக்கால் கரையில் வச்சுட்டு நீ போலை போடணுன்னு கிரிக்கெட் ஆடவும் தெரியும் எனக்கு சரிதானே தேங்க்யூ ஸோ மச் நாளைக்கு பெரும்பாலும் நாளைக்கு பாஸ்கட் பால் மேட்ச் ஒன்று இருக்கும் ஜெஃப்மா இண்டு காலேஜில் நான் சம்மந்தமான அப்டேட் பண்ணுறேன் அதில் எங்களுக்கு ஃபைனல் மேட்ச் இருக்கு நான் போய் இப்படி ஆடுவேன் எனக்கு சப்போர்ட் பண்ண விரும்பி நாங்கள் யார் பணம் எந்த கேட்டுட்டு அந்த அப்டேட்டை போடுறேன் எனக்கு சப்போர்ட் பண்ண விரும்புனாக்கள் நாளைக்கு ஃபைனல் மேட்ச் ஜோலிஸ் டாஸோட இந்த ஸ்கூல் டீமோட ஸ்புட்னிக் என்ற டீமுக்காண்டி நாம் ல ரமணாக்கரோட பாஸ்கட் பால் மேட்ச் நடக்கும் ஓகே வந்து நீங்கள் பார்க்கலாம் தேங்க்யூ ஸோ மச் நான் ஏன் அது இந்த வீடியோமா எடுத்துனான்னு சொன்னால் இந்த ப்ரொஃபஷனலாக கதைக்க சொன்னேன் நாங்கள் ப்ரொஃபஷனலாக கதைப்போம் நாங்கள் வீட்டில் கரண்டியால் சாப்பிட்ற தானே ராசா வீட்டில் சாப்பிட்ற என்னதுல கையால் கை கழுவுறோம் ஒழுங்குங்க இல்லை தானே ஸோ திங்க் அபவுட் இட் வீழ்ச்சியு நாங்கள் வெள்ளக்காரன் தானடா தமிழும் தமிழராகவே இருப்போம்டாப்பா உள்ளக்காரன் உள்ளக்காரனாகவே இருந்துட்டு போகட்டும் முக்கியமான ஒரு சொல்ல விஷயம் வந்து அந்த அண்ணாவில் வீடியோ பார்த்துலாம் சரியாக நெஞ்செல்லாம் எரிஞ்சிது நான் தேர்தலுக்கு போனால் நான் அரசியல்வாதி ஆகினால் என்னுடைய முதலாவது வேலை போரால் பாதிக்கப்பட்ட போரில் இருந்த போரில் அவயவங்கள் இருந்த சகல பேருக்கும் முதலாவதாக அவர்களுடைய எதிர்காலத்தை மாற்றி போட்டுத்தான் என்னுடைய அடுத்த வேலை இருக்கும் தேங்க்யூ ஸோ மச் நாங்கள் மறுபடியும் சந்திப்போம் உங்கள் எதிர்கால திட்டங்களை தற்போது பொதுவழியும் பயிர வேண்டாமனு நினைக்கிறேன் பரவாயில்லை இப்போ நான் இதை போட்டோன்னு எங்களுடைய அமைச்சர் மாட்ட போன்ற ஒடிப்பு போட்டினோம் நாங்கள் நாளிருந்து முன்னாள் போராளிகள் எல்லாரையும் மீட்டமைக்கிறோம் உண்டு உடனே எங்களுடைய அரசியல்வாதிகள் தங்களோட தேர்தல் விஞ்ஞானத்தில் போட்டால் போட்டப்போ நான் இதை டொப்பிக்கை மாற்றிடுவேன் ஆனால் நான் எங்கட சகோதரத்துக்கும் எங்கட എക്കാണ്ടി ഒരു കാളത്തിലെ കയ്യില കാലിലെ ഉടമ്പട വെടിവിടുന്ന് പീ സേറി മണ്ടില പീ സേറി രോട്ട് വഴി എനിക്ക് എൻ്റെ കൈ തൂക്കി കൊണ്ട് പോയി അവരുടെ വാഴയെ നാ മാറ്റുവൻ അത് നാൽങ്ങ മാറ്റം അതുവരെക്കും വെയിറ്റ് പണുങ്ങോ താങ്ക് യു സോ മച്ച് ഡോക്ടർ രാമനാഥൻ ലക്ഷ്മണ എം എസ് ബി എസ് ഹോസ്പിറ്റൽ ചാച്ചേരി